Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா sir? O.
I love you. எப்படி?
தலைவர் ஒருவரால் தான் முடியும். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்றால் அவர் ஒருவரைத்தான் கொடுக்க முடியும். இன்னைக்கு யார் யாரையோ சொல்கிறாங்க, அதெல்லாம் மடத்தனம். புரட்சி தலைவர் ஒருவருக்கு தான் அந்த பட்டம் அவருக்கு. இருந்தாலும் புரட்சி தலைவரை பற்றி எத்தனையோ விஷயங்கள் சொல்லலாம். ஒரு பத்திரிகையாளர்கள் தலைவர் மதிப்பார், இழிவான ப எழுதுனா கூட மதிப்பார். ஒருவர் வந்து ஆயிரத்தில் ஒருவன் ப படப்பிடிப்பில் அந்த ஜெ ஜெயலலிதா அம்மையார் புக் பண்ணுறப்ப கொச்ச கொச்சையாக ஒருத்தர் எழுதிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து எம்ஜிஆர் அப்படி செய்கிறாரு, அவர் தள்ள அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு. அப்போ வந்து எல்லாருமே சொல்கிறாங்க அவர்கிட்ட போய், என்னங்க அவங்கள பற்றி இப்படி எழுதிக்கிட்டு இருக்காங்க, அவன் பொழப்புக்கு எழுதுறேன் எழுதிட்டு போகிறேன் விடுங்க அப்படின்ட்டார். அவருக்கு இந்த பத்திரிக்கை நஷ்டம் நஷ்டம் வந்து ஒரு நாளுக்கு வந்து மகள் கல்யாணத்துக்கோ எதுக்கோ பணம் நஷ்டம் போச்சு. யார் யார்கிட்டயோ கேட்டு பார்க்குறாருல, கடைசியில் எம்ஜிஆர்கிட்ட போங்க அப்படின்னு. அவர் என்ன, நான் அவரை பற்றி நிறையா எழுதியிருக்கேன் கொடுப்பாரு. போனவொடனே அவர் டக்குன்னு கையை பிடிச்சி, என்ன என்ன இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, எதுக்கு வந்தீங்க? அப்போ உள்ள உதவியாளர்லாம் தடுத்துருக்காங்க, நீ உள்ளே போகக்கூடாதுன்ட்டு. அப்போ எம்ஜிஆர் பார்த்துருக்காரு, ஏன் உள்ளே விடலன்ட்டு. அங்கே அவங்கள திட்டினவங்க, திட்டுனா வீடு தேடி வந்தோன்னு நீங்கள் வீடு தேடி வந்தவங்கள விட மாட்டீங்களா, இல்லாட்டி உங்கள் வேலையை விட்டு நிறுத்தி சொல்லி அவரை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டவுடனே விஷயத்தை சொன்னால் நீங்கள் போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டவுடனே ஒரு பண்டல் நிறைய பணத்தை கொடுத்து நான் அசந்து போயிட்டேன். அப்படி புரட்சித்தலைவர் தன்னை திட்டங்களுக்கும் இல்லாமல் செய்வார். அதனால இன்றைக்கும் அவர் செய்கிறது சத்துணவு திட்டம் மாபெரும். இன்னைக்கு வந்து கடற்கரையில் வந்து ஒரு போதுமா கடற்கரையில் ஒருத்தருக்கு நூற்றாண்டு விழா நடத்தினாங்க. நூற்றாண்டு விழா நடத்தின தலைவர் வைத்து அது இயற்கையே சதி பண்ணி செஞ்சிருச்சு அவருக்கு. புரட்சி தலைவர் என்னைக்கு மட்டம் தட்டணுமோ அவங்க மட்டமாக தான் போவாங்க. இன்னைக்கு இன்றைக்கும் யாரும் புரட்சி தலைவர் இடத்தை ரப்ப முடியாது. வாழ்ந்த வாழ்க வாழ்க அண்ணா புரட்சி தலைவர்.
பேரு
எம் சண்முக சுந்தரம், மதுரை.
இந்த இயக்கத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் பணியாற்றி, நான் உறுப்பினராகவும் பல்வேறு பொறுப்புகளிலும் இருந்து புரட்சித் தலைவரின் திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் புரட்சித் தலைவருக்கு இணையா எந்த ஒரு தலைவனும் இனி பிறக்கப் போவதில்லை. இந்த இயக்கம் இன்று பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறது. அந்த பிரிந்து கிடக்கின்ற அனைவரும் ஒன்றுபட்டால்தான் வெற்றி பெற முடியும். ஒற்றுமை இல்லையேல் நாம் அனைவருக்கும் தோல்வியே ஏற்படும். ஒற்றுமையோடு வாழ்ந்து இந்த இயக்கத்தை தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி கட்டில் அமர்வதற்கு அனைத்து தலைவர்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த புரட்சித் தலைவருடைய பிறந்த நாளிலே நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
I like.